தேவேந்திர குல மக்கள் தமிழ் சமூகத்தின் ஆதி மக்கள், ஆதிக்குடி, ஆண்டக்குடி, விவசாய பெருங்குடி. அந்த மக்கள் பல்வேறு பிரிவுகளாக பல்வேறு பட்டியலின சமூக பெயர்களை தாங்கி அவர்கள் தற்போது அரசால் நடத்தப்படுகிறார்கள். அந்த நிலை மாறி பல்வேறு உட்பிரிவுகளும் கொண்ட அனைவரும் ஒன்று சேர்ந்து தேவேந்திர குல வேளாளர்கள் என்று அறிவிக்கப்பட வேண்டும், அதற்குரிய அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்கிற அந்த மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் வரவேற்கிறேன். அதற்காக போராடுகின்ற எனது இரத்த உறவுகளான தேவேந்திர குல மக்களுடைய அந்த ஜனநாயக போராட்டத்தை நான் ஆதரிக்கிறேன். அந்த அடிப்படையில் தற்போது கூட நடைபெற்ற நாங்குநேரி இடைத்தேர்தலில் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு தேவேந்திர குல மக்கள் கிராமங்களில் ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து தேர்தல் புறக்கணிப்பை நடத்தி தங்களுடைய ஒற்றுமையை ஒரு சிறிய அளவில் இந்த அரசுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். ஆக இது ஒரு சிறு ஒரு புள்ளிதான். இந்த புள்ளி பெரும் தீயாக மாறாத வண்ணம் இந்த சமூகத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்கின்ற எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை அழைத்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக மத்திய மாநில அரசுகள் இதற்கு ஒரு தீர்வை காண வேண்டும். தேர்தல் காலகட்டங்களில் தேர்தல் அரசியல் கட்சி தலைவர்களை மட்டும் அழைத்து இந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தருகிறோம், நீங்கள் எங்கள் ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு பெற்றுக்கொண்டு தேர்தல் முடிந்தவுடன் அந்த மக்களின் கோரிக்கைகளை மறக்கடிக்க செய்வதும் மழுங்கடிக்க செய்வதும் ஏற்புடைய செயல் அல்ல. அது ஒரு சமூக நீதியின் பார்வையும் அல்ல. ஆக கொடுத்த வாக்குறுதிகளை அரசு கண்டிப்பாக நிறைவேற்றி தர வேண்டும். அதை நிறைவேற்றுவதற்கு போராடுகின்ற அந்த மக்கள், போர்க்குணம் கொண்ட அந்த மக்களின் கரங்களை வலுப்படுத்துகின்ற வேலைகளை தமிழக வாழ்வுரிமை கட்சி செய்யும்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.